Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் 70 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய குட்டைங்க. கிட்டத்தட்ட 1 கோடி லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு பெரிய தொட்டியை கட்டியிருக்காங்க. இதில் வந்து 3 போர் இருக்குங்க. உள்ளே விட்டு அப்படியே பாய்ச்சிட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து வாரத்தில் சரிபகுதி கூட்டு கிணறாக வந்துடும். சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோங்க. எல்லாமே நாட்டு மரம். எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருச்சுங்க. சின்ன வயசு மரம். ஏரியா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம செஞ்சேரிமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர்லேருந்து வரோம் ரொம்ப பக்கமாக எதிர்பார்ப்பீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. தார் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. சுத்தமான செம்மண் பூமி. இந்த லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் செஞ்சேரிமலை கோயிலிருந்தே கரெக்டாக 6 கிலோமீட்டர் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்க, நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 ஏக்கர் 70 சென்டில் 4 ஏக்கர் 40 சென்ட் ஒரு டாக்குமெண்ட்டும், 3 ஏக்கர் 30 சென்ட் ஒரு டாக்குமெண்ட், 2 டாக்குமெண்ட்டாக இருக்குங்க. ஒட்டா நீங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை பிரித்து நீங்கள் வேணாலும் உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. எல்லாமே நல்ல ஒரு செட்டப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடுதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த 70 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. கொஞ்சம் மெயின்டைன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம வாங்கி எல்லாம் ரெடி பண்ணும் பொழுது ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக மாறிடுங்க. நிறைய பேர் வந்து அளவு வயசு மரம் தான் கேட்குறீங்க. இது காப்புக்கு வரதெல்லாம் இல்லைங்க. எல்லா மரமும் காப்புக்கு வந்துருச்சு. நல்ல வருமானத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான். இன்னொரு 6 மாதம் போயிடுச்சுன்னா கம்பல்சரி எல்லாமே வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டியாக மாறிடுங்க. ஒரே மட்டமாக நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். செஞ்சேரிமலை ஏரியாவில் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அதுவும் செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த பூமி ஒரு பூமி மட்டும் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். செஞ்சேரி மலை ஏரியாவில் வந்து நிறைய பூமி வந்து கைவசம் இருக்குங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஏரியாவில் எத்தனை ஏக்கர் வேணும் அப்படிங்கிற சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாமுங்க. அதே மாதிரி செஞ்சேரி மலை ஏரியாவில் உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து செப்பரேட்டாக வந்துடுதுங்க. அந்த தொட்டிக்கு வந்து தனி சர்வீஸாக வந்துடும். கூட்டு கிணறுக்கு கூட்டு ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுது. அதுபோக ஃப்ரீ சர்வீஸ்க்கு ஒன்று வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. 3 சர்வீஸாக வந்துடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.